நான்வெஜ் லவர்ஸ் அதிகமாக விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டம் அப்படின்னா அது குடல் தான். நம்ம ஊர் பவன் டிஃபன் சென்டர்ல குடல் ஃப்ரை அல்டிமேட்டா இருக்குன்னு கேள்விப்பட்டு இன்னைக்கு ட்ரை பண்றதுக்காக அங்க வந்து உட்காந்து ஒன்று ஆர்டர் பண்ணியாச்சு. வெங்காயத்தை போட்டு சூடு பண்ணி அது மேல தக்காளியை பிதுக்கி விட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு நல்லா வணக்கினதுக்கு அப்புறம் அதுல ஒரு முட்டையும் உடச்சு ஊற்றி முட்டை மாசு மாதிரி ரெடி பண்ணிட்டு குடல் குழம்பு குண்டால இருந்து குடலை மட்டும் சும்மா வடிகட்டி எடுத்து கொண்டாந்து அந்த மசாலா மேல போட்டு நல்லா வணக்கி விட்டு சும்மா ஃப்ரை பண்ணி கொண்டாந்து தட்டுல போட்டாரு பாருங்க. ஹால்மார்க் சீல் வச்ச தங்க நகை மாதிரி சும்மா தக தகன்னு மின்னுது தட்டுல குடல். அப்படியே எடுத்து விட்டு தூவுனா மல்லிப்பூ மாதிரி உதிர்ந்து விழுகுதுங்க. என்ன ஒரு வாசனை! இன்னைக்கு மெயின் டிஷ்ஷே குடல் தான். அதுக்கு சைட் டிஷ்ஷா கிடைச்சுக்கிறதுக்கு சப்பாத்தி ஆர்டர் பண்ணிருந்துங்க. வெறும் சப்பாத்தி வித் குடல் எக் ஃப்ரை. ஆஹா, சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல ஒரு பிரமாதமான டேஸ்ட்டுங்க. ஏகப்பட்ட குவான்டிட்டியோட கொண்டாந்து ஒரு குடல் ஃப்ரையை வச்சாங்க. ரெண்டு பேர் தாராளமா சாப்பிடலாம். ஒரு குடல் ஃப்ரை வெறும் 100 ரூபா தாங்க. Redcross Roadல தான் இந்த கடை இருக்குது. இதை விட பிரமாதமான குடல் ஃப்ரையை நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அது எங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.